ராதே கிருஷ்ணா. மகோன்னதமான நாராயண தாம் இதுதான். அழகான மரம் நீங்கள் பார்க்குற இல்லையா, இதுக்கு பேர் சுதாமா மௌலி அப்படின்னு பெயர். ரொம்ப விசேஷம். நம்ம கிருஷ்ணனும் சுதாமாவும் குரு சாந்தீபனி ஆசிரமத்தில் ஒன்றா படிச்சுன்னு இருக்கா. உஜ்ஜைன் மகாகால். அங்கிருந்து கிட்டத்தட்ட ஒரு 30 கிலோமீட்டர் தள்ளி இந்த இடத்துக்கு வரணும். ஒரு நாள் கிருஷ்ணனும் சுதாமாவும் விறகு உடைக்கிறதுக்காக வரா. இந்த இடத்துல அழகான ஒரு கோவில், கிருஷ்ணனும் சுதாமாவும் நிற்கிறா. அழகா தெரியறதா? இதான் கிருஷ்ணா, இதான் சுதாமா. பக்கத்தில் குட்டியாக இருக்கிறது லக்ஷ்மி நாராயண மூர்த்தி. அழகான ஒரு சின்ன கோவில் இது. உஜ்ஜைன் மகாகாலிருந்து ஒரு 30-40 கிலோமீட்டர் தள்ளி. இந்த மரத்துக்கு பேர் கிருஷ்ண மௌலி அப்படின்னு பெயர். இதுக்கு பேர் சுதாமா மௌலி. மௌலின்னா விறகு கட்டு. இந்த விறகெல்லாம் கட்டி கொண்டு வருவா இல்லையா. ஒரு நாள் கிருஷ்ணனும் சுதாமாவும் குரு பத்னி சொன்னார்கள் அப்படின்றதுக்காக அழகா விறகு உடைக்க வரா. இங்கே பக்கத்துலேயே கொஞ்சம் தூரத்தில் இந்த ஸ்வர்ணகிரி ஸ்வர்ணாச்சல் சொல்லக்கூடிய ஒரு காடு இருக்குது, மலை மாதிரி லேசாக இருக்குது. அங்கிருந்து அவள் விறகெல்லாம் உடச்சிண்டு அப்படியே வரா. வந்தபொழுது இங்கே ரொம்ப டயர்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த விறகு கட்டையை வச்சுட்டு ரெண்டு பேரும் அதில் சாஞ்சு அப்படியே படுத்துக்கிறா. இப்போ ஜோராக மழை வருது, அப்படியே இங்கே ஒதுங்கி நிற்கிறா. ராத்திரி முழுக்க இங்கே தான் அவள் காத்துன்னு இருக்கா. அப்போ குரு பத்னி மாதா கொடுத்த அழகாக அந்த சென்னா கொண்டக்கடலை இருக்கும் இல்லையா, அதெல்லாம் சுதாமா சாப்பிட்டுடுறான். ரெண்டு பிடி கொடுக்குறான், ஒன்று கிருஷ்ணனுக்கு ஒன்று சுதாமாவுக்கு. ரெண்டுத்தையுமே சுதாமா சாப்பிட்டுட்டார். இந்த கிருஷ்ண பங்கை சாப்பிட்டதுனால தான் பின்னாடி கிருஷ்ணனுக்கு போய் ஜோரா அவர் ஜம்முன்னு அவல் கொடுத்தார் அப்படின்னு காண கிடைக்கிறது. ஸோ என்ன விசேஷம் அப்படின்னா, இந்த இருக்கக்கூடிய இந்த மரம் இருக்கு பாருங்க, இது வந்து கிருஷ்ணனுடைய விறகு கட்டையிலிருந்து முளைச்ச மரம். அந்த விறகு கொழுந்தா இல்லையா, அது இப்படி இங்கேயே வச்சு விட்றா, மழை பெய்யறது, அப்புறமா முளைச்சி வர்றது. ஸோ இதில் 4 விதமான மரம் இதில் இருக்குது. இதில் பூ, காய், பழம் எல்லாமே வர்றது, முள்ளு இருக்குது இதில். இது வந்து கிருஷ்ண மௌலி பேர், ஓகேவா? இது சுதாமாவினுடைய விறகு கட்டையிலிருந்து வந்த 2 மரங்கள், சுதாமா மௌலி அப்படின்னு பெயர். ஸோ தண்ணி இல்லைன்னு சுதாமா சொல்லும் பொழுது கண்ணன் சொல்கிறான், இந்த இடத்த மண்ணை தள்ளுன்னு சொல்ல, ஒரு மண்ணை தள்ளோடனே உண்டான குண்டம் இது, தாமோதர குண்டம்னு பேர். அடுத்த நாள் தான் சாந்தீபனி குரு இங்கே வந்து கிருஷ்ணனையும் சுதாமாவும் தேடிண்டு வந்து அழகா ஆசீர்வாதம் பண்ணி இவ்வளோ பெரிய கைங்கரியம் நீங்கள் பண்ணியிருக்கள், நன்னா இருங்கோடா பசங்களா அப்படின்னு சொன்ன இடம். ஸோ கிருஷ்ணனும் சுதாமாவும் ஒரு ராத்திரி ஏகாந்தமாக மழையிலையும் குளிர்லையும் தங்கி இருந்த ஒரு ஸ்தலம் இந்த நாராயண தாம். உங்களுக்கும் குரு கைங்கரியம் கிடைக்கட்டும், கிருஷ்ணனுக்கு அழகான கைங்கரியம் என்ற பாக்கியம் கிடைக்கட்டும். சுதாமா போலே ஒரு கிருஷ்ண பக்தி உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் அழகா லபிக்கட்டும். இது அழகா இங்க கிருஷ்ணனுடைய பாதுகா ஜோரா இந்த இடத்துல கிருஷ்ணனும் சுதாமாவுமா காட்சி தரா. ஜெய் போலோ கிருஷ்ண சுதாமா கி ஜெய், ஜெய் போலோ சுதாமா மௌலி கி ஜெய், ஜெய் போலோ ஸ்ரீ கிருஷ்ண மௌலி கி ஜெய், ஜெய் போலோ தாமோதர் குண்ட் கி ஜெய், ஜெய் போலோ நாராயண் தாம் கி ஜெய். உஜ்ஜைன் வந்தேன்னா அங்கிருந்து ஒரு 30 கிலோமீட்டரில் இந்த இடத்துக்கு வந்துடலாம். இந்த அழகான 5000 வருஷம் பழமையான மரங்களையும் நீங்கள் பார்த்துடலாம். ராதே கிருஷ்ணா. இன்னைக்கு எனக்கு இந்த பாக்கியம் பகவான் கொடுத்தான், அந்த பாக்கியம் உங்களுக்கும் கொடுத்தாச்சு. சாந்தீபனி முனிவருடைய அனுகிரகம் போல உங்களுக்கும் உங்கள் குருவினுடைய அனுகிரகம் பூரணமாக சித்திக்கட்டும். ராதே கிருஷ்ணா, ராதே கிருஷ்ணா.